தங்கமயிலு செல்லக்குட்டி, அச்சா தங்கக்குட்டி, சிரிச்சு காட்டிடு எல்லாத்துக்கு. செல்லக்குட்டி செல்லு எடுத்த கண்டுபிடிச்சிக்கிறேன் தங்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். காயத்ரி சமாதானப்படுத்துறதுக்கு பயணம் பண்ண சொல்லிட்டு இப்போ என்னென்னா, இந்த டிவி போயிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
டிவி வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் வந்து காயத்ரிக்கு அங்கே போய் தான் இருக்குது. உங்களுக்கும் அந்த சப்ஸ்ரை சர்ப்ரைஸாக இருக்கும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் திருப்பூர் கிளம்பியாச்சு, தூக்கியாச்சா?
ம் போலாம்.
போகலாமா? நடா, இப்போ தான் மூஞ்சியில் இழிப்பு வருது. ஆ,
சொல்றத செஞ்சாதான் சிரிப்பு வரும், சரியா?
டிவி வாங்கி தரேன்னு சொன்னோடனே இழிப்பு.
ஆமா, தேவையில்லாம நம்ம செலவு பண்ணும்போது உருப்படியானது வாங்கலாம்ல.
ஆ ஆ ஓஹோ, சரி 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 நடா.
ம் ம்
காயத்ரி
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த வீடியோ வந்து இப்போவே ரிலீஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம போயிட்டு வர்றதுக்கு சாயந்தரம் ஆயிட மாட்டேங்குது. நான் இப்போ காலையில் வந்து நம்ம ரைடு சேனலில் வீடியோ போடுறோம்ல, பழைய சோறு சாப்பிட்டு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம்.
ம்.
போயிட்டு டிவி வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் காயத்ரிக்கு இருக்குது. அதை எல்லாமே வந்து இலாகாய் சேனலில் போடுறேன், பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேத்துக்குமே நன்றி. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.